பிரித்தானிய அரசாங்கத்தை ஏமாற்றி விசா பெற்றுக்கொண்ட ஈழத்தமிழ் பெண் ஒருவர் சட்ட ரீதியான நெருக்கடிக்கு முகம் கொடுத்துள்ளார். வவுனியாவைச் சேர்ந்த பெண் ஒருவர் பிரித்தானிய குடியுரிமை பெற்ற நபர் ஒருவரை திருமணம் செய்து அங்கு சென்றுள்ளார். இறுதி யுத்தத்தில் தனது கணவன் உயிரிழந்துள்ளதாக தெரிவித்து பிரித்தானிய பிரஜையினை சட்ட ரீதியாக இரண்டாவது திருமணம் செய்துள்ளார். அதனை ஆதாரமாக கொண்டு குடும்ப விசாவில் பிரித்தானியா சென்ற நிலையில் லண்டனில் வசித்து வருகிறார். இந்நிலையில் சில காலங்களின் பின்னர் இலங்கையில் உள்ள நபரை லண்டனுக்கு அழைக்க நடவடிக்கை எடுத்துள்ளார். இதன்போது விசா விண்ணப்பத்தை பரிசோதித்த உள்துறை அதிகாரிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இறுதிப் போரில் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்ட கணவனுக்கே அவர் விசா பெற முயற்சித்துள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த பிரித்தானிய உள்துறை அலுவலக அதிகாரிகள் வவுனியா பிரதேச செயலகத்தை தொடர்பு கொண்டு விளக்கம் கோரியுள்ளனர். இதன்போது உயிரிழந்த நபர் என்று தெரிவிக்கப்பட்ட நபர் தற்போது உயிரோடு இருப்பதாகவும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் உயிரோடு இருக்கும் நபரை உயிரிழந்தவர் என்று உறுதிப்படுத்தி கொடுத்த கிராம உத்தியோகத்தரின் பதவி பறிக்கப்பட்டதுடன் அவருக்கு போலியான ஆவணங்களை செய்து கொடுத்த அதிகாரிகளும் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். அதேவேளை பிரித்தானிய அரசாங்கத்தின் சட்டங்களை மீறி போலியான ஆவணங்கள் மூலம் விசா பெற்ற ஈழத்தமிழ் பெண்ணுக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. குறித்த பெண் பிரித்தானியாவிலிருந்து நாடு கடத்தப்படும் அபாயத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.